அட்வான்ஸ் மாடலாகவும் வேணும், பெட்ரோல் கார் சிங்கிள் ஓனரில் சிங்கிள் ஹேண்ட் யூஸில் ஒரு மூணு ரூபா பட்ஜெட்டில் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் அந்த போஸ்ட்டு. கொங்கு நாட்டு மக்களுக்கே ஒரு ஹோண்டா அமேஸ் லோக்கல் நம்பர் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. செலிரியோ லேடிஸு கேர்ள்ஸு அதிகமாக லைக் பண்ணுற கார். டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் நம்பர், சென்னை நம்பர் கூட கிடையாதுங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டை சொல்கிறேன் என்ன ரேட்டுன்னு சொல்லி, ரொம்ப கம்மியான ரேட்டு தான். இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு டீசல் சிங்கிள் ஓனர். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட் மைலேஜ் கொடுக்கும். டைப்ல லோ பட்ஜெட்ல ஒரு மூணு மூணு ரூபா தான் இருக்கு, மூன்றரை லட்சம் தான் இருக்கு. சிங்கிள் ஓனர்ல ஒரு டீசல் செடான். மாருதியில வேகனார் ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. ஃபேமிலி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ரோட் வியூ வந்து நல்லா இருக்கும். ரீவேல்யூ நல்ல ரீவேல்யூ இருக்கு. classic cars Tamil யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க MAHATHI CARS video தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க. Tiruppur to Uthukuli main road, Koolipalayam நாலு ரோட்ல பரோடா பேங்க் பக்கத்துல மெயின்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கூலிப்பாளையம் நாலு ரோட்ல இருக்கோம். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் போகிற ரோடு, நேராக வந்து பார்த்தீங்கன்னா Nallur Trichy road. Left side வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ரோடு. அப்படியே நமக்கு ஆப்போசிட்ல பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வாவிபாளையம் பெருமாநல்லூர் ரோடு. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்கு பாருங்க. பெட்ரோல் பங்க்ல இருந்து அப்படியே காமிக்கிறேன் வாங்க. சிம்பிள் தான், கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு எதுவுமே கிடையாது. கூலிப்பாளையம் நாலு ரோட்ல இருந்து டுவர்ட்ஸ் ஊத்துக்குளி போற வழியில அப்படியே வாங்க. பெட்ரோல் பங்க் தாண்டி அப்படியே வந்துட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா வரும் லெஃப்ட் சைடு. இதுதான் மெயினான லேண்ட்மார்க் உங்களுக்கு, பேங்க் ஆஃப் பரோடா. இது தாண்டின உடனே லெஃப்ட் சைடு மெயின் ரோட்லேயே நம்ம ஆபீஸ் MAHATHI CARS Tiruppur. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம புதுசாக இப்போ தான் உங்க ஆதரவோட போட்டு ரன் பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஒரு இருபது வண்டி இருக்கு. ஒவ்வொன்றா நான் வீடியோ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் வாங்க. உங்க MAHATHI CARSல லோ பட்ஜெட் கார் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அது போக classic cars Tamil அண்ணனோட சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ வியூ ஆகும். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபோர்டு ஃபிகோ ஜெட்எக்ஸ்ஐ டீசல், ரெண்டு ஓனர், டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் நம்பர், சென்னை நம்பர் கூட கிடையாதுங்க. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட்டை சொல்கிறேன் என்ன ரேட்டுன்னு சொல்லி, ரொம்ப கம்மியான ரேட்டு தான். வேலைன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஏசி வந்து ரன்னிங் கண்டிஷன், பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் ஃபுல்லாக ஓரளவுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஒரு டென்ட் ஒரு ஸ்க்ராட்ச் இல்லை. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் யூஸ் பண்ண கார் தான். வேற ஒரு கார் பெரிய பெரிய செக்மெண்ட் போகிறனால கொடுக்குறாங்க.
Power windows, A C, power steering. Mileage உங்களுக்கு எக்ஸலண்ட் மைலேஜ் கொடுக்கும். ஃபோர் ஆமாங்க, ஒரு லட்சத்துக்குள்ளே தான் ஓடி இருக்கு.
தொண்ணூறாயிரம் தான் ஓடி இருக்கு.
ஃபிகோ டீசல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும். இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். வெறும் ரெண்டரை லட்ச ரூபா தான் நம்ம கோட் பண்ணுறோம். சென்னை நம்பர் கூட கிடையாதுங்க, லோக்கல் நம்பர் தான். இன்னும் ரேட் அதுலேருந்து நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன், வாங்க. ஹுண்டாய் வெர்னா தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Diesel C R D engine one point five six gear speed sedan டைப்பில் லோ பட்ஜெட்டில் ஒரு மூணு மூணு ரூபா தான் இருக்குது, மூன்றரை லட்சம் தான் இருக்குது. சிங்கிள் ஓனரில் ஒரு டீசல் செடான் கார் வேணும் அப்படின்னா இந்த போஸ்ட் உங்களுக்காண்டி தான். கம்மி ரேட்டு தான். அது என்ன ரேட்டுன்னு சொல்லி கடைசியில் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று டீசல் சிங்கிள் ஓனர், ரெண்டு ஓனர் மூணு ஓனர் தான் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் காருங்க. எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா டென்ட்டு ஸ்கிராட்ச் எதுவுமே கிடையாது. தெளிவான தெளிவாக இருக்குது கார். லோ பட்ஜெட் வந்தாலுமே தெளிவாக இருக்குது. நம்பர் சென்னை நம்பர் தான், பட் இங்கே லோக்கலில் தான் ஓட்டியிருக்காங்க, புது பஸ் ஸ்டாண்டில் தான் ஓட்டியிருக்காங்க, திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டில். Options power steering, power window, A C, air bag வந்துடும், ஸ்டேரிங் கண்ட்ரோல். நாலு லட்ச ரூபா வரைக்கும் இந்த காருடைய மார்க்கெட்டுங்க இப்போ கரண்ட் டேட்டில். சிங்கிள் ஓனர் செடான் டீசல் நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். நெகோஷியேட் பண்ணிக்கலாம். லோன் வேணும்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தர வாங்க. MAHATHI CARS வீடியோவில் ஃபோர்டு ஆஸ்பயர் டீசல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு டீசல் சிங்கிள் ஓனர். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்ட் மைலேஜ் கொடுக்கும். பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டீசல் கார் இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இதனுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு full option, power windows, dual air bag வந்துடும், சென்ட்ரலாக ஏசி, எல்லா ஆப்ஷன்ஸுமே வந்துடும். இன்டீரியர் பாருங்க, எக்ஸ்டீரியரும் பாருங்க, ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கு. சென்னை நம்பரில் இப்போ இவ்வளோ ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்கன்னா இப்படிதான் பார்க்க முடியுதுங்க. Seat cover black with red, வண்டி கலர் அதில் வர்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும், dual air bag, power windows, music system. நாலரை லட்ச ரூபா கேட்குற வண்டி வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறோம். அதுலேருந்து இன்னும் கம்மி பண்ணி தர்றேன். பேங்க் லோன் வேணா உங்களுக்கு ப்ரொஃபைல் நீட்டாக இருந்தால் ஒரு எயிட்டிலிருந்து up to ninety percent loan வாங்கிக்கலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தர்றேன். நாலு முப்பது முப்பது தான் கேட்குறோம், அதுலேருந்து இன்னும் கம்மி பண்ணி தரேன் வாங்க. அட்வான்ஸ் மாடலாகவும் வேணும், பெட்ரோல் கார் சிங்கிள் ஓனரில் சிங்கிள் ஹேண்ட் யூஸில் ஒரு மூணு ரூபா பட்ஜெட்டில் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் அந்த போஸ்ட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Nissan Micra petrol X V variant, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், power windows, A C, central lock, full option car. Quality பாருங்க, excellent quality. A C full working கண்டிஷனில் இருக்கு. எக்ஸ்டீரியர் பாருங்க, நீட்டாக இருக்கு. எந்த ஒரு இந்த காரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செலவும் நீங்கள் செய்ய வேண்டாம், அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஓட்டுற கண்டிஷனில் தான் இருக்குது. கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் கம்பெனி தான் நிசான். கம்பெனி சீட்டு கவர் இதெல்லாம்.
ஜஸ்ட் ஒரே ஒரு பாடி வாஷ் மட்டும் தான் பண்ணியிருக்கு கார், வேறு எதுவுமே பண்ணல. Power windows, music system, dual air bag, A C, central lock, full option, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். எக்ஸ் we variant petrol. வெளியே மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு நண்பர்களே. அவ்வளோலாம் கேட்கவே இல்லை. வெறும் மூணே கால் ரூபா. ரெடி கேஷுக்கு வந்தீங்கன்னா இன்னும் நான் பெஸ்ட்டாக உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன், வாங்க. செலிரியோ லேடிஸு கேர்ள்ஸு அதிகமாக லைக் பண்ணுற கார். எப்படி வேகனார் வந்து அதிகமாக கேட்குறாங்களோ அதே மாதிரி மாருதி செலிரியோ அதிகமாக கேட்குறாங்க. லேட்டஸ்ட்டாக ஒரு கார் நம்மகிட்ட வந்திருக்கு. கலர் பாருங்க, நல்ல ஒரு கலர். ரெண்டாயிரத்தி பதினேழு Z X I top end model, single owner, எண்பத்தி ஆறு ஓடி இருக்கு. ஃபுல் ஆப்ஷன் கார், ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. இப்போதான் கார் வந்து உங்களுக்கு ரீசெண்டாக வந்திருக்கு. எக்ஸ்டீரியர் பாருங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்கு, பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. அதே மாதிரி டயரும் உங்களுக்கு எழுபது எண்பது பர்சன்ட் இருக்கு டயரு. இன்டீரியர் பாருங்க, நீட்டாக இருக்கு இன்டீரியர். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். இந்த காரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜஸ்ட் புக் பண்ணால் போதும். வெறும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் செலவு மட்டும்தான். Steering control, music system, single air bag வந்துடும். Right left side mirror adjustment, power steering, power window, A C, full option. நாலரை லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோ கேட்கவே இல்லை. நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்றோம். அதுல இருந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கி தரேன், வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் தொடர்ந்து எங்களோட அப்டேட் கிடைக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு Honda Amaze diesel, second owner, Erode number. Kongu நாட்டு மக்களுக்கு ஒரு ஹோண்டா அமேஸ் லோக்கல் நம்பர் வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஆல்ரெடி ஒரு தருமபுரி நம்பர் இருந்தது, லாஸ்ட் வீக் டெலிவரி கொடுத்துட்டோம். இந்த கார் டெலிவரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இதனுடைய ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா power windows, power steering, A C, music system, adjustable motor mirror இருக்கு. ஃபுல்லா ஏறக்குறைய ஏறத்தாழ உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் தான். அலாய்வீல் மட்டும் வராது, பட்டன் ஸ்டார்ட் அலாய்வீல் மட்டும் வராது. மற்றபடி ஃபுல் ஆப்ஷன் கார் தான் உங்களுக்கு. மார்க்கெட்ல ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு ஹோண்டா அமேஸ். பட்ஜெட்ல செடான் ஒரு மூணு லட்ச ரூபா நாலு லட்ச ரூபாக்குள்ள செடான் டைப்ல டீசல் கார் வேணும் அப்படின்னு தேடிட்டு இருக்க கஸ்டமருக்கு தான் இந்த வீடியோ. நல்ல ஒரு கலர், சில்வர் எலிஃபென்ட் கிரே எப்படி போதோ ஒயிட் கலர், அதே மாதிரி மெரூன் கலரும் நல்ல நல்ல ஒரு கலர் தான். இதனுடைய ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் தான். இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு கொடுக்கும் மைலேஜ். மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா வரைக்கும் கோட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோலாம் நம்ம கேட்கவே இல்லைங்க. வெறும் வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா. அதுல இருந்து ஏதாவது கம்மி பண்ணி தர முடியுமான்னு பாக்குறேன், வாங்க. மாருதி வேகனார் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. மாருதியில வேகனார் ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. ஃபேமிலி யூஸ் பண்றதுக்கு ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். ரோட் வியூ வந்து நல்லா இருக்கும். ரீவேல்யூ நல்ல ரீவேல்யூ இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Wagon R V X I single owner, நாலு பவர் விண்டோஸ் வந்துடும். Power steering, power window, A C, central lock, பின்னாடி பேக் வைப்பர் வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். எண்பத்தி எழுபத்தி எட்டாயிரம் எழுபத்தி கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன்ல இருக்கு.
சென்னை நம்பர் இருந்தாலுமே நல்ல கஸ்டமர் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிங்கன்னா போதும், ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ். சீட்டு வந்து கம்பெனியோட வந்த சீட்டு தான் இருக்குது. இன்டீரியர் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. Power windows, central lock, A C, power steering, back wiper full option தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு Maruti Wagon R single owner petrol, நாலு ரூபா நாலேகால் ரூபா வெளியே கேட்டுட்டு இருக்காங்க. வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் நம்ம கோட் பண்றோம். லோன் வேணா லோன் பண்ணித்தரோம். லோக்கல் ஃபைனான்ஸ் வேணா லோக்கல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் வேணா எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். நீங்க நேரில் வந்து இந்த காரை பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணுமோ நான் வாங்கி தரேன் வாங்க.